கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் லெந்து கால இயேசுவின் மேலான பண்புகளை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். நீதி உள்ள பிதாவே, யோவான் பதினேழு இருபத்தி ஐந்து. நீதி உள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன். அவர் நீதி உள்ள பிதாவாகவே இருக்கின்றார். அவர் அநீதியின் தேவன் அல்ல. ஆம், நாம் வேதத்தில் பார்க்கும் பொழுது ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது ஒரு ராஜாவை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகாப் என்னும் ராஜா அவன் வீட்டருகே ஒரு திராட்சை திராட்சை தோட்ட தோட்டத்தை பார்க்கிறான். அது நாபேத் என்னும் நபருடைய தோட்டமாய் இருக்கிறது. அந்த திராட்சை தோட்டத்தை அவன் அந்த நாபத்திடம் எனக்கு விலை கிரயமாய் கொடுத்துடு, நான் இதுக்கு அதுக்கு பதில் உனக்கு இல்லைன்னா ஒரு வேற திராட்சை தோட்டத்தை உனக்கு தரேன் அப்படின்னு கேட்கும்போது நாபேத் சொல்றாரு, இது என் பிதாக்களின் சுதந்திரம் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் என்னை காப்பாராக அப்படின்னு சொல்லவும் ராஜாக்கு அதிகப்படியான கோபம், அதிகப்படியான ரொம்ப எரிச்சல் அவன் மேல வந்தது நிமித்தம் ராஜா என்ன பண்றாரு, அவங்க வீட்டுல தன் கட்டில் மேல படுத்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி துக்கத்தோடு இருக்கும் பொழுது ராஜாவின் மனைவியாக யேசபேல் வந்து, என்ன ராஜாவே நீங்க ஏன் இன்னும் சாப்பிடல, ஏன் நீங்க இன்னும் விருந்து பண்ணலன்ட்டு அவங்க கேக்குற கேட்கும் பொழுது அவர் ராஜா ஆகாப் சொல்லுவாரு, இந்த மாதிரி நான் நாபேத்திடம் திராட்சை தோட்டத்தை கேட்டேன், ஆனா அந்த மனிதன் கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல நிமித்தம் நான் ரொம்ப துக்கமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அப்போ அந்த யேசபேல் என்ன சொல்றா, இல்ல அத உங்களுக்கு நானு கண்டிப்பா நான் அந்த திராட்சை தோட்டத்தை நான் அவன்கிட்ட இருந்து விலைக்கிரயமா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாபேத்துக்கு விரோதமாக இரண்டு பேர்களை பொய் சாட்சிகளாய் உருவாக்கி நாபேத் வந்து தேவனையும் ராஜாவையும் தூசித்தாய் என் தூசித்து அவன் மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து அவனை அந்த பட்டணத்துக்கு வெளியே எடுத்து போய் கல்லெறியப்பட்டு அவனை சாகடிக்கிறாங்க. அவன் உண்மை உள்ளவன். ஆனா இவர்கள் ராஜாவின் ஆசைக்காக தன் மனைவி கர்த்தரு கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியத்தை செய்கிறாள். அங்க அந்த பொல்லாப்பான காரியத்தை செய்கிற நிமித்தம் நாபேத் அங்க மரித்து போகிறான். அங்க ஒன்னு ராஜாக்கள் இருபத்தி ஒண்ணு ஒன் ரெண்டாம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது பதினாலாம் வசனத்தில் பதினாலாம் வசனத்தில் பார்க்கும்போது பிற்பாடு இசபேலுக்கும் நாபேத்துக்கும் கல்லுருண்டி செத் கல் எரியப்பட்டு செத்தான் என்ற விஷயத்த ராஜாவிடம் சொல்லி, உங்களுக்கு அந்த திராட்சை தோட்டத்தை நீங்க அதை உங்களுக்கு உங்களுடையது என்று அந்த யேசபேல் சொல்றா. அவங்க கர்த்தருக்கு கர்த்தருக்கு விரோதமான காரியம், கர்த்தருக்கு கண்களுக்கு அருவருப்பான காரியத்தை அவ செய்யறா. ஆனா எலியா என்னும் கர்த்தருடைய வார்த்தை வசனம் சொல்கிறது, பதினேழாம் வசனம், கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று. அவன் வந்து எலியான்றவர் வந்து ராஜா கிட்ட சொல்றாரு, நீ இந்த மாதிரியான கர்த்தருக்கு பொல்லாத காரியத்தை செய்த நிமித்தம் அங்கு நாபோத் கல்லெறியப்பட்டு செத்த இடத்துல அவன் ரத்தம் அங்க விழுந்த இடத்துல நாய் நக்கினது போல உன்னுடைய மனை உன்னுடைய குடும்பத்துக்கும் உன்னுடைய மனைவிக்கும் அப்படியே நடக்கும் அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. அப்போ இருபத்தி மூணாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, யேசபேலை குறித்து கர்த்தர், நாய்கள் எசபேலையும் இஸ்ராயேலின் மதில் அருகே தின்னும், ஆகாப்பின் சந்ததியில் பட்டணத்திலே சாகிறவனை நாய்களும் வெளியிலே சாகிறவனை ஆகாயத்து பறவைகளும் தின்றும் அப்படின்ட்டு சொல்றாரு. கர்த்தர் அங்கு பொல்லாப்பானதை, கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை அந்த ராஜா செய்தது நிமித்தம், யேசபேல் செஞ்சது நிமித்தம் அவன் நாட்களில், அவனுடைய குமாரனுடைய நாட்களில் அதை அவன் வீட்டில வர பண்ணுவேன் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட காரியங்கள், கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள் செய்தது நிமித்தம் கர்த்தர் நாபே அங்கு அங்கு கர்த்தர் நாபேத்தின் வாழ்க்கையில் நீதி உள்ள தேவனாகவே இருக்கிறார். அவர் நீதி உள்ள பிதாவாக பிதாவாகவே இருக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில அக்கிரம காரியங்களுக்கு இடம் கொடாம நீதி உள்ள தேவனை நாம் நீதி உள்ள தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நீதியாகவே நடக்க வேண்டும். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு வரும் கர்த்தாவே அநியாயங்களுக்கு அக்கிரமங்களுக்கு நீர் ஆண்டவரே நீதி உள்ள தேவனாயிருந்து பதில் அளிக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, அது போல உமது மேலான பண்புகளை அப்பா, நீ நீதி உள்ள பிதாவாக இருக்கிறபடியினால் ஆண்டவரே உமது மேலான பண்புகளை கற்றுக்கொண்டு அதன்படி நாங்க நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, கற்றுத்தாங்கப்பா, பெரியவராய் இருந்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.